வணக்கம், இது என் வழி இயற்கை வழி. நான் உங்க ராஜமுரளி. பொதுவா ஒரு 30 இயர்ஸ் 35 இயர்ஸ் ஆச்சுன்னா எல்லா விமனுக்கும் ஒரு ஃபீல் ஆசிஃப் வந்து ஒரு ட்ரை ஆயிடுற மாதிரி, ஸ்கின் கோஸ் ட்ரை ஆகிற மாதிரி, அதே மாதிரி கண்ணுக்கு கீழே கொஞ்சம் டார்க் ஆகிற மாதிரி, இந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த ஃபீல் எதனால வருது அப்படின்னாக்கா, sometimes sleeplessness out of work, அதுவும் major reason. Or personal reasons கூட, ஸ்ட்ரெஸ் கூட இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் எதுவா இருந்தாலும் அந்த கண்ணுக்கு கீழே வர டார்க்னஸ முதல்லயே அவங்க கேர் எடுத்துட்டாங்கன்னா அது ஃபர்தரா வந்து ரொம்ப ஒரு ரிங் மாதிரி வராம இருக்கும். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்றத நீங்க இப்ப குறிச்சிக்க ஆரம்பிங்க. முதல்ல என்ன செய்யலாம்னா, வாழைப்பழத்தை நீங்க பூவம்பழமா பார்த்து வாங்குங்க. அதுதான் நல்லா ஒரு பழுத்ததுக்கு அப்புறமா அது அரைச்சோம்னா அது கிரீம் மாதிரி வரும். அதுல வந்து full of vitamin E content இருக்கு. ஸோ இந்த வாழைப்பழத்தை அரைச்சு அதை வந்து கண்ணை சுத்தி நல்லா போட்டுண்டு ஒரு 5 மினிட்ஸ் இருந்துட்டு ஜஸ்ட் வார்ம் வாட்டர்ல உங்க கண்ணை நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் டே நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பெரிய உருளைக்கிழங்கு அதை வந்து நல்லா வேக வைக்கணும். அது அப்படியே வந்து க்ரஷ் பண்ணினா கையில அப்படியே மசியணும். அந்த மாதிரி உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு அதை வந்து கொஞ்சம் பால் விட்டு சின்ன மிக்சியில போட்டு நல்லா அரைங்க. அரைச்சிட்டா you will get a cream. இது என்னன்னா, உருளைக்கிழங்கு வந்து by nature it is a bleaching agent. அந்த கருவளையத்தை அது போக்கும். அதோட கூட நீங்க பாலும் சேர்க்கறதுனால அந்த கண்களுக்கு கீழே ஒரு ஆயில் கண்டென்ட், மாய்ஸ்சரைசிங் எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ இது ஒரு மெத்தட் இந்த கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையத்தை போக்குறதுக்கு. தேர்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, தேன் கொஞ்சம் எடுத்து அதுல வந்து பால் பவுடரை போட்டு நல்லா பீட் பண்ணுங்க. பீட் பண்ணிட்டு you will get a cream. அதை வந்து நீங்க முதல்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஐலிட்ஸுக்கு கீழே நல்லா அப்ளை பண்ணிட்டு கண்ணை மூடிட்டு கண்ணுக்கு மேல்புறமும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இதுவும் ஒரு 5 மினிட்ஸ் இருந்துட்டு நீங்க வாஷ் பண்ணலாம். இதுக்கு நெக்ஸ்ட் இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னு சொன்னா, வெள்ளரிக்காய் ஜூஸை நல்லா எடுத்து அதை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணி ஒரு கண்டெய்னர்ல எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல ஒயிட் கிளாத், காட்டன் ஃபினிஷ்ல ஒரு மஸ்லின் கிளாத் மாதிரி இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். அதை வந்து கொஞ்சம் சின்னதா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது உங்க கண்ணுக்கு கீழே இருக்கிற அந்த கருவளையம் போக்குறதுக்குன்னா இதை வந்து நீங்க வந்து செஞ்சு வச்சிருக்கிற வெள்ளரிக்காய் ஜூஸ்ல நல்லா டிப் பண்ணி அப்படியே ஒரு 10 மாதிரி கண்ணுக்கு கீழே போடுங்க. முதல்ல கண்ணுக்கு கீழே ஒண்ணு போட்டுக்கோங்க. அப்புறம் கண்ணை மூடிட்டு நல்ல கண்ணுக்கு மேல்புறமும் இத மாதிரி ஒரு காட்டனை டிப் பண்ணி போடுங்க. கண்ணை அப்படியே மூடி ஒரு 5 மினிட்ஸ் இருந்துட்டு just open your eyes and you will find that you are very cool, your eyes have become very cool. இதை மாதிரி செஞ்சு வாஷ் பண்ணுங்க. இது தவிர இன்னொன்னு என்னன்னாக்கா, சும்மா ஜஸ்ட் ஒரு பாதாம் இருந்ததுன்னா 2 பாதாம் ஊற வச்சு நல்லா அரைச்சுக்கோங்க. அரைச்சிட்டு அதுல நீங்க என்ன பண்ணணும்னாக்கா விட்டமின் இ ஆயில கொஞ்சம் கலந்துருங்க. கலந்தீங்கன்னா vitamin E oil is a must இந்த மாதிரி கண்ணுக்கு கீழே இருக்கிற டார்க்னஸ எடுக்கிறதுக்கு. ஆனா அதையும் தாண்டி பாதாம் பருப்போட விழுதுங்கிறது அது கொடுக்கிற ஒரு நல்ல என்ன மாதிரியான எஃபெக்ட் அப்படின்னாக்கா படபடப்பு, அதை தவிர அது வந்து ஆயில் கண்டென்ட், மாய்ஸ்சரைசிங் எஃபெக்ட் எல்லாம் கொடுக்கும். ஸோ இது அப்படியே ஹோல் ஐஸும் நீங்க போட்டுட்டு, அதாவது மேல்புறம் கீழ்ப்புறம் ஐப்ரோஸ் எல்லாம் படும்படி ஹோல் ஐஸ் அப்படியே நீங்க போட்டுட்டு அதுவும் ஒரு 5 மினிட்ஸ் இருந்துட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிடுங்க. என்ன நேயர்களே, இப்ப நீங்க எத்தனை மாதிரியான மெத்தட்ஸ் நான் சொல்லியிருக்கேன். So you have to do it. எதுக்காக இத்தனை வழிகள் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னா, நித்தம் நித்தம் நிலாமுகம் இது எப்படி கிடைக்கும் அப்படின்னா, எப்படி வந்து நீங்க கண்களை மெயின்டைன் பண்ணி அதை பிரகாசமா வச்சுக்கும் போதுதான் அந்த நிலாமுகம் ரிஃப்ளெக்ட் ஆகும். இந்த மாதிரியான daily one method of making your eyes beautiful அப்படிங்கறத நீங்க கடைபிடிக்கணும்.